இந்த வீடியோவில் டென்மார்க் ரோடுகள், டென்மார்க் வீடுகளை தான் காமிக்க போகிறேன். ஆனால் இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடுறோம்.
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா?
Restaurant indien?
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை.
இந்த பெத்த நேரம் ஒரு அம்மிக்கல்ல பெற்றிருந்தா சம்பளம் இருக்கிறதுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கு. ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கு பாருங்க, ஒரு காட்டுல தான் போக வேண்டியதாக கிடக்கு. பாருங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாளா இல்லாட்டி எங்கே கொண்டு போய் தள்ளுறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாளான்னு தெரியாம இருக்கு. போறங்க. ஹலோ மக்களே, ஹலோ சொல்லு
Fish, dance.
Hello.
மக்களே. டென்மார்க்குக்கு வந்து இதுகள் வெக்கன்ஸுக்கு வந்தேன்னு பார்த்தால் இதுகளோட சேர்ந்து இப்போ கிட்டிங்கன்னா 12:50 7 மணிக்கு ஒழும்பி ஒழுப்பி ஒழுப்பி இதுகளை இப்போதான் ஒழுப்பி கூட்டிட்டு
Eh, il y a des bons trucs, hein.
நானா பறக்கிறேன், நீதான் ஒழுமித என்ன?
போறேன். ஓகேவா? உங்களுக்கு பாருங்க, இந்த வீடியோவில் டென்மார்க் ரோடுகள், டென்மார்க் வீடுகளை தான் காமிக்க போறேன்.
Vous avez vu que ça poulet, un truc kebab.
இந்த மச்சானோட வந்து இதுகளை கூட்டிட்டு எங்க திடீரென்னு எனக்கே தெரியாம இருக்கு.
C'est quoi, on va au kebab là?
சாப்பாடு இல்லை, கல்யாண வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் நாங்கள் இங்கால இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடுறோம்.
Vous avez pas le kebab?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு செம்பு.
தேடி முடிப்போம்னு நினைக்கிறேன்.
Amma, get, get. Ok, attends, mais.
Elle mange Malakari aujourd'hui.
மோஷ் மோஷ் மறக்கிறேன் சிபாகா உங்களுக்கு வேண்டி தர்றேன்.
Bah non.
Bah non.
Bah non, attends, y a pas Malakari?
Tac, tac. Eh, c'est quoi Maracari en danois?
அடே, நல்ல ரோட்டுக்கு தான் கூட்டிட்டு போறீங்களா இல்லை எந்த ரோட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க?
Non, mais c'est bien.
ஆ புறா வர தெரியும் தானே?
4.7, hein.
குசி குசாக்கள் உங்களை நம்பி தான் நான் வரேனே.
4.7. Hop. Restaurant indien?
ஆ உண்மையா? Mais oui, mais vous aimez pas, sinon.
Indien.
Attendez, mais vous voulez aller à un restaurant indien alors qu'on est des Sri Lankais, genre.
Ouais, pas ouais, restaurant indien, on est des Sri Lankais வந்துட்டு restaurant indien என்னத்துக்கு?
Bah oui.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க.
பாருங்க மக்களே, டென்மார்க்ல வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக இருக்குது.
Dans tous les cas, c'est à une journée à pied d'ici.
Tata, tu vas où?
Une journée. Eh, c'est à moi.
அடியா, இது என்ன ரோட்டா இது மக்களே?
T'as vu les informations de ton fils?
என்ன மாமா அது?
C'est à une journée à pied d'ici.
நான் நினைச்சேன், நீ இதை பெத்த நேரம் ஒரு அம்மிக்கல்ல பெற்றிருந்தா சம்பளம் இருக்கிறதுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கு.
மக்களே, டென்மார்க்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போறதுக்கு பாருங்க ஒரு காட்டுல தான் போக வேண்டியதா கிடக்கு. இங்க பாருங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கூட்டிட்டு போறாளா இல்லாட்டி எங்க கொண்டு போய் தள்ளுறதுக்கு கூட்டிட்டு போறாளான்னு தெரியாம இருக்கு. போறங்க
Pour rejoindre.
ஒருக்கா திருப்பி சொல்ல இருக்கா.
Ouais, il n'y a que des vieux, voilà. 40 ans, c'est déjà vieux déjà.
இவருக்கு 40ன்றது வந்து கிழவனா கிழவியா பாருங்க.
Imagine et moi, le carré.
என் யூடியூப்ல வந்து எல்லாம் கிழவன் கிழவி இருக்குதுன்னு சொல்றாங்க.
Un chien. Un vieux chien, moi.
மக்களே இங்க வேறங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்த காடுகளுக்குள்ள தான் போ.
Ma clé, c'est le pire youtubeur.
இது ஒரு காடு மக்களே. மக்களே
Oh, il est là. Ouais, la voiture de dinguerie.
மக்களே, Denmark bus இப்படித்தான் இருக்கும்.
Eh, la voiture de dinguerie, wesh.
அதான் பஸ் ரோட்.
La voiture de dinguerie.
ரோட்டுகளை பாருங்க மக்களே. இதுதான் ரவுண்ட் அப். ஏன் கையப்படு இல்லை, round up boat
Faut le caillou.
bus code. என்ன எவ்வளோ நிமிஷம் கொஞ்சம்
Attendez, mais juste. Eh, Sanjay, en passant par là, je
Ouais.
Bus code.
Ah, en fait,
மக்களே, இதுதானே ரெஸ்டாரண்டா?
c'est quoi ce restaurant là?
என்னவோ கூட்டிட்டு போங்க தாங்க பாப்போம்.
2, 1.
C'est là, Crocodile Industry Park.
2 கொக்குதால்
Bœuf et bol.
இதுதான் ரெஸ்டாரண்ட். பஃபே பால் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற மக்களே.
Ouais, c'est ça, bah,
ஏய், அதை பார்க்கவே ஒரு மாதிரி கிடக்கு.
அந்த.
இது சாப்பிட்டுட்டு இமேஜின் நாளைக்கு வருத்தம் வந்துட்டுன்னா அவ்வளோதான்.
Bon, c'est pas un problème. Oui, voilà.
இப்போ மக்களே சாண்ட்விச் எல்லாம் வேண்டிட்டு வீட்டாக போய் கொண்டிருக்கிறோம்.
On passant le.
அங்கே இருந்து சாப்பிட இல்லாதான் இருந்து சாப்பிட தான் போனாங்களா. அங்கே டேக் அவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே பர்கர் வேண்டி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
C'est à qui le 1 là?
இது எந்த வெஜி அது
Aïde?
உதும் இதாட்டு இது C'est à toi ça.
Attends.
Ah,
இது சஜின்ட.
Ah, excusez-moi.
Fais voir, என்னென்ன சாண்ட்விச்? Ah, இது ça a l'air bon ça, non? Frites. Ok.
<laughs> Il allait dire vite avec celui de la chaîne.
Encore. செம்மையா இருந்திருக்கு.
Ouais.
ஓ, நானும்
Qu'en France, tu demandes un smash burger, ils te donnent un riz kiki.
Ouais.
மக்களே, பர்கர் எல்லாம் வேண்டி சாப்பிட்டுட்டு மச்சான் நான் டென்மார்க் போய் நான் வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
Ah, Sandy est devant. Ah, Sandy est devant.
நாங்கள் கூட்டிட்டு இப்ப திருப்பி கல்யாணம் வீட்டுக்கு போறோம். அங்க போய் ஏதாவது சாப்பிடுவோம் போறோம் டென்மார்க்குக்கு. என்ன அங்க போய் டீ குடிக்க போறோம். சொன்ன மாதிரி பிச்சு தேசிட்டு அங்கதான் பிடிக்க போறாரு. அதே மாதிரி நாங்களும் போறோம் இப்ப. ஓகே மக்களே, இந்த வீடியோ இத்துடன் முடிச்சு கொள்ளுவோம்.
Mais Sandy.
எனக்கு சீரியஸான நேரம் வந்துட்டு. டாடா பாய் பாய். என்ன?